ஹலோ காய்ஸ், யூடியூப்லேயே ஒரு தரமான சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அந்த தரமான சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேத்தைக்கு கிரியேட் பண்ண ஒரு சேனல் புது புது ரெக்கார்டை பிரேக் பண்ணி ஒரு மைல் ஸ்டோனை நோக்கி போயிட்டு இருக்கு. அது என்ன சேனல், யாரோடதுன்னு நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜான டிராவல் வித் மீ அஜயை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தான் உங்கள் கேரளா தம்பி அஜய். நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாமா? அதாவது ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் வருது. நான் இன்னைக்கு யூடியூப் சேனலை லான்ச் பண்ண போகிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க போய் பண்ணிக்கோங்கன்ட்டு. அந்த சேனல் ஆரம்பித்த டுவெண்ட்டி நைன்த் மினிட்டே ஒன் மில்லியன், நைன்டியத் மினிட்டே டென் மில்லியன், இப்படியே புது புது ரெக்கார்டை க்ரியேட் பண்ணி நேத்தைக்கு க்ரியேட் பண்ண ஒரு யூடியூபர் நேத்தைக்கு நைட்டே அந்த கோல்டன் பட்டனை வாங்குறாரு. இது வேற யாரும் இல்லை, உலக பிரபலப்பட்ட உலக ஃபேமஸான த கோட்டுன்னு அறியப்படுற ஃபுட்பால் இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிற கிறிஸ்டியானோ ரொனால்டோ தான். நேத்தைக்கு ஈவினிங் ஒரு சேனல் your கிறிஸ்டியானோன்னு சொல்லிட்டு யூடியூப்ல லான்ச் பண்ணுறாங்க. அந்த லான்ச் பண்ண போஸ்ட் எடுத்து ஒரு டீசர் மாதிரி எடுத்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறாங்க. போஸ்ட் பண்ண டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்த் மினிட்டே அவங்களுக்கு ஒன் மில்லியன் அடிக்கிறாங்க. இது வந்து நமக்கு பார்க்கும்போதே ஒரு ஃபேமஸான பர்சன் அவங்க சக்ஸஸ் ஆயிட்டாங்கன்னு தோணும். ஆனால் நம்ம பாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி பார்த்துட்டு இருந்தோம்னா, அதுக்குள்ள ஒரு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாகவே பார்த்துட்டு இருந்தோம்னா ஏகப்பட்ட பேஜில் ஃபேக் நியூஸ். எப்படின்னா, கிறிஸ்டியானோ ரொனால்டோவே யூடியூப் பேன் செய்தது, கிறிஸ்டியானோ ரொனால்டோ யூடியூப்ல வந்தால் ஒரு பெரிய அமௌண்ட்டு பெரிய இன்கம் அவருக்கு போகும், அதனால யூடியூப் அவரை பேன் பண்ணியிருக்காங்க யூடியூப்ல இருந்து. இல்லைன்னா ஃபோர்டீன் மில்லியன் வீடியோஸ் டோட்டல் யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பில்லியன் வீடியோஸ் ஓட வியூவர்ஸோட அவருக்கு வியூஸ் போகும், அதனால இவ்வளோ அமௌண்ட்டை வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்க முடியாது, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஃபேக் நியூஸு யூடியூப்ல ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் இவங்களுக்கெல்லாம் ஒரு செருப்படி சொன்னவங்களுக்கெல்லாம் ஒரு செருப்படி கொடுக்குற மாதிரி தான் நம்ம தலைவர் நேத்திக்கணும் ஓப்பன் பண்ணார். Your Cristiano launch பண்ணிட்டாரு. லான்ச் பண்ண அடுத்த மினிட்டு நிறைய வியூஸ் போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஓவர் நைட் சக்ஸஸ் மாதிரி தெரியும். ஆனால் அவருக்கு அப்படி இல்லை. பிறந்ததுல இருந்தே கஷ்டங்கள் அனுபவிச்சு வளர்ந்து வந்த ஒரு பிளேயர். சின்ன வயசுல சாப்பிடக்கூட வழி இல்லாம, கிறிஸ்டியானோ யாருன்னு தெரியாதவங்களுக்கு சொல்றேன், சாப்பிடக்கூட வழி இல்லாம வளர்ந்து வந்து கேஎஃப்சியில் போய் திருட்டுத்தனமாக தெரிஞ்சவங்கள்ட்ட ப்ரெட் வாங்கி அப்படி இப்படின்னு சாப்பிட்டு, ஃபுட்பால் அகாடமியில் ஸ்கூல் ட்ராப் அவுட், காலேஜ் படிக்காமல், ஒரு எஜுகேஷன் நாலேஜ் இல்லாமல், ஒரு எய்ம், ஒரு ஃபுட்பால் பிளேயராக இப்படி ஃபுட்பால் இண்டஸ்ட்ரியே கலக்கிட்டு வந்த ஒரு பிளேயரு அவர் டேலண்டால அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணுறாரு. எக்ஸ்ன்னு அறியப்படுற ட்விட்டர் இருக்குல்ல, ட்விட்டரில் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் மில்லியன், ஃபேஸ்புக்கில் ஒன் செவன்டி மில்லியன், இன்ஸ்டாகிராமில் சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் மில்லியன்ட்டு இவ்வளோ ஃபாலோவர்ஸ். அதாவது இன்ஸ்டாகிராம்லலாம் கிறிஸ்டியானோ ரொனால்டோக்கு தான் ஃபாலோவர்ஸ் அதிகம். அந்த மாதிரி இருந்த ஒரு சுச்சுவேஷனில், இதாங்கன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு சுச்சுவேஷனில் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ண உடனே one million, two million, three million, இப்போ ஃபோர்டீன் மில்லியன் வரை சப்ஸ்கிரைப் போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் எவ்வளோ போகும்னு தெரில. சப்போஸ் நீங்கள் யோசித்து பாருங்க, ரொனால்டோ இங்கே, மெஸ்ஸி இந்த சைடை உட்கார வச்சுட்டு ஒரு பாட்காஸ்ட் பண்ணாங்கன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சு. இன்னும் யூடியூப்ல வந்துட்டு எப்படின்னா மிஸ்டர் பீஸ்ட் தான் பெரிய யூடியூபராக இருந்துட்டு இருக்காரு இதுவரை. ஒரு கிரியேட்டர் சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பீஸ்ட் தான் ஒரு பெரிய யூடியூபர். அவருக்கு ஈக்குவலா இல்லை, அவருக்கு மேலே போயிடுவாங்க. ஏன்னா மிஸ்டர் பீஸ்ட் வந்து ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் யூடியூபுக்காகவே உழைச்சி எஃபர்ட் போட்டிருக்காங்க. ரொனால்டோ வந்து அவங்க லைஃப் டைம் ஃபுல் ஃபுல்லாக ஃபுட்பாலுக்காக போட்டு இப்போ யூடியூப்ல வரவும் இன்னும் டூ இயர்ஸ் இல்லைன்னா ஒன் இயருக்குள்ள ஒரு பெரிய லெவலை ரீச் பண்ணிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் மிஸ்டர் பீஸ்ட் எக்ஸ் ரொனால்டோ இல்லை, யூடியூப் எக்ஸ் ரொனால்டோ தான் ஆக போகுது. அதனால அவரோட லிங்கையும் நான் பயோல தரேன், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காம என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவரோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ்க்காக நம்ம சேனலை எப்போவுமே ஒரு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thank you.
And subscribe.